வணக்கம் மக்களே. ஒரு பெண் மனசில் நினைக்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. பெண்ணுடைய மனசு ரொம்ப ஆழமானது எப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம்.
பொம்பளை மனசை புரிஞ்சுக்க தெரியாத நீ எல்லாம் எப்படி சீரியல் டைரக்டர் ஆவ? புரிஞ்சு காட்டுறேன்டா.
ஒரு பெண்ணோட ஆழ் மனது எண்ணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை பற்றி நான் ஒரு சின்ன கதை படித்தேன், அதை தான் நம்ம இன்றைக்கி குட்டி ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில், சரி வேண்டாம், மகிழ்மதி மாதிரி ஒரு ராஜ்யம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மன்னர்களுக்கு இடையே மிகப்பெரிய போர் நடக்குது. யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மன்னர் ஜெயிச்சிடுறான். வெற்றி பெற்ற அந்த மன்னர் பார்த்தீங்கன்னா தோத்த மன்னர்கிட்ட, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ சரியான பதிலை சொல்லிட்டேன்னா உனக்கு உன்னுடைய ராஜ்யத்தை நான் திரும்ப தர்றேன் அப்படின்னு சொல்லிடுறான். அவனும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். ஒரு பெண்ணுடைய ஆழ் மனது எண்ணம் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கு நீ சரியான பதிலை சொல்லிட்டேன்னா உன்னுடைய ராஜ்யம் உனக்கு திரும்ப தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆக்சுவலி இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி பெற்ற மன்னர் இருக்கான்ல, அவன்கிட்ட அவனுடைய காதலி கேட்டிருப்பா. இந்த பதில், அதாவது ஒரு பெண்ணுடைய ஆழ்மனது எண்ணம் என்ன அப்படிங்கிறதுக்கு சரியான பதிலை நீ சொல்லிட்டேன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவ சொல்லியிருப்பா. அதுக்கு அவனுக்கு விடை தெரிஞ்சிருக்காது. அதனால அந்த கேள்வியை இவங்கிட்ட கேட்டிருக்கிறான். இந்த தோத்த மன்னனும் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிற நிறைய பெரியவங்க, படித்தவங்க எல்லாத்துக்கிட்டையும் போய் இதே கேள்விக்கு இந்த இந்த கேள்விக்கான விடையை கேட்டிருக்கிறான். யாருக்குமே பார்த்தீங்கன்னா சரியான பதில் தெரியலை. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லையில் ஒரு சூனியக்கார கிழவி இருக்கிறா, அந்த கிழவிக்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கான பதில் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னரும் பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த சூனியக்கார கிழவிக்கிட்ட போகிறான். போயிட்டு எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கு சரியான பதிலை நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு. என்ன கேள்வி அப்படின்னு சூனியக்கார கிழவி கேட்குறா. ஒரு பெண்ணுடைய ஆழ்மனது எண்ணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி அப்படின்னு. சூனியக்காரி கிழவி சொல்கிறா, இதுக்கு பதிலை நான் சொல்லிடுறேன், நான் சரியான பதிலை சொல்லிட்டா உனக்கு உன்னுடைய ராஜ்யம் திரும்ப கிடைக்கும், இந்த வெற்றி பெற்ற மன்னருக்கு காதல் திருமணம் கைகூடும், எனக்கு என்ன கிடைக்கும், இதனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த மன்னர் சொல்கிறான், உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் தரேன் அப்படின்னு. சரி, பேச்சு மாறக்கூடாது, கண்டிப்பாக தரணும்னு சொல்லிக்கிட்டு அவள் பதிலை சொல்கிறான். பதில் என்னென்னா, ஒரு பெண் எப்போ தான் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவளுடைய ஆழ்மனது எண்ணமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறான். இந்த பதிலை கேட்டுக்கிட்டு மன்னர் போய் அந்த வெற்றி பெற்ற மன்னர் இருக்கான்ல அவன்கிட்ட சொல்கிறான். அவன் தன்னுடைய காதலிக்கிட்ட சொல்கிறான். அவனுடைய காதலியும் அதை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது. ஸோ அந்த வெற்றி பெற்ற மன்னர் பார்த்தீங்கன்னா தோத்த மன்னருக்கு ராஜ்யத்தையும் திரும்ப கொடுத்துட்டான். இப்போ தான் சொன்ன வாக்கை காப்பாற்றி ஆகணும் இல்லையா, அதனால இந்த மன்னர் திருப்பி இந்த சூனியக்கார கிழவிக்கிட்ட வந்து, நீ எனக்கு சரியான பதில் சொல்லிட்ட, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு. அதுக்கு அந்த சூனியக்கார கிழவி அவன்கிட்ட கேட்குறா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. அவனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்ல, யோசிக்கவே இல்லை, சரி வா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த சூனியக்கார கிழவி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான தேவதையாக மாறிடுறா. மாறிக்கிட்டு மறுபடியும் அவங்ககிட்ட சொல்கிறா, நான் இப்போ தேவதை மாதிரி இருக்கிறேன்ல, உன் கூட நான் வீட்டில் தனியாக இருக்கும் பொழுது அழகிய தேவதை போல் இருந்தேன்னா வெளியே நீ என்னை கூட்டிகிட்டு போகும்போது, அதாவது உன் கூட வெளியே வரும்பொழுது நான் சூனியக்கார கிழவி மாதிரி இருப்பேன். இல்லை நான் வெளியே அழகிய தேவதை மாதிரி இருந்தேன்னா வீட்டில் உன் கூட தனியாக இருக்கும் பொழுது சூனியக்கார கிழவி மாதிரி இருப்பேன். இதில் எது உனக்கு ஓகே அப்படின்னு கேட்குறா. அவன் சற்றும் யோசிக்காமல் இது நீ சம்மந்தப்பட்ட விஷயம், ஸோ முடிவை நீ தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா. அவளுக்கு பயங்கர மகிழ்ச்சி. என் முடிவை என்னையே நீ எடுக்க சொன்னதுனால எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, நான் எப்போவுமே அழகிய தேவதையாக இருக்கலாம் அப்படின்னு தீர்மானிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. ஸோ ஒரு பொண்ணு எப்போ தான் சம்மந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்கிறாளோ அப்போ அவள் ஒரு அழகிய தேவதையாகவும், முடிவுகளை அவள் மேலே திணிக்கும் பொழுது அவள் ஒரு சூனியக்கார கிழவியாகவும் ஆகிடுறா. இந்த மாதிரி பொண்ணுங்க மனசில் வேறு என்னெல்லாம் நினச்சிருப்பாங்க, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது நினச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இது இதை போல் உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தாலும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு கதையோடு நம்ம திரும்பவும் சந்திக்கலாம். வணக்கம்.
பெண் மனசு ஆழம் என்று ஆம்பளைக்கு தெரியும்.